எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த புது வருஷம் எப்படிப்பட்ட ஒரு தன்மையை கொடுக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எதெல்லாம் சாதகமா இருக்கு, எதெல்லாம் சாதகமா இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மீனராசி, மீனராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீனராசி காலபுருஷனுக்கு பன்னெண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில பூரட்டாதி நாலாம் பாதமும் உத்திரட்டாதி முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும் ரேவதி முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மீனராசி. மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும்? அதாவது ஏழரை சனி நடந்துட்டு இருக்குங்க மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். இந்த ஏழரை சனியில ஜென்ம சனி அப்படின்ற ஒரு பகுதிக்குள்ள மீனராசிக்காரங்க இந்த ஆண்டு அடி எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல என்னன்னா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குரு பகவான் இதனால் வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்காம் இடத்துக்கு பயிற்சியார். அதே மாதிரி ராகு கேது பயிற்சியும் நடக்க போகுது. இந்த காலகட்டங்கள்ல ராசியை விட்டு ஜென்ம ராகு வெளியே வரார். ஸோ கிட்டத்தட்ட மூ அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியோட இந்த மூன்று விதமான பயிற்சிகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கிறது ஒரு சாதனை. அதாவது ஒரு என்ன சொல்றதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடக்கின்ற ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி ஒரு பக்கம் ஆரம்பித்தாலும் கூட குரு ராகு கேது ரெண்டு பேருமே நல்ல ஒரு தன்மையில இருக்காங்க ஜாதகத்துல. சரிங்களா? இந்த கோச்சார தன்மையை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த டைம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா இந்த ஜென்ம சனியில வேலை தொழில் அமைப்புகளை பிரச்சனை பெருசா வராது. சரிங்களா? அதாவது வேலை தேடுறவங்களுக்கும் சரிங்க, ஏற்கனவே இருக்கிற வேலையில இருக்கிறவங்களுக்கும் சரிங்க, இந்த வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்தவரைக்கும் நல்லா இருக்கும். பெருசா பிரச்சனை எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். காரணம், பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சரிங்களா? குரு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ சிறப்பு தான். எப்பவுமே இந்த ஏழரை சனி ஜென்ம சனி ஏன் வந்து அதிகமான கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனி நடக்கும்போது சனி ராசிக்குள்ள வருவாருங்க. சரிங்களா? ராசிக்குள்ள இருந்து ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்த்து முயற்சிகள்ல தடையை கொடுப்பார், தாமதங்களை கொடுப்பார், பிரச்சனையை கொடுப்பார். அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்த்து கலத்தரம் சம்பந்தப்பட்ட வழியில பிரச்சனைகளை கொடுப்பார். பத்தாம் இடத்தை பார்த்து தொழில கை வைப்பார் இந்த சனி. ஆனா இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்தாலும் கூட குரு பார்வையும் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வேலை அமைப்புகள் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், அப்ராட் போகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்றவங்களுக்கு கண்டிப்பா நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு போறதுக்கு நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு டைம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படியே சொல்லலாம் மீனத்தை பொறுத்த வரைக்கும்.
அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு சுப செலவுகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். காரணம், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்காருங்க. அந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வையில இருக்கிறது சிறப்பு. தனித்த ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல பலன்களை பெருசா கொடுக்காதுங்க. ஆனா குரு பார்வையில ராகு இருந்து அந்த ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். பயணங்களால் ஆதாயங்களை அதிகப்படுத்தி கொடுப்பார். நல்ல ஒரு தூக்கம் இருக்கும், நிம்மதியா தூங்குவீங்க, பிரச்சனைகள் குறையும். அது மட்டும் இல்லாம வெளிநாடு சம்பந்தப்பட்ட இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்கலாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பா நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்குங்க. நல்ல ஒரு ஏற்றங்கள் தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட வழியில கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க வந்து எந்த பிசினஸ் பண்ணாலும் சரிங்க, எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, இந்த காலகட்டங்கள்ல பெரிதளவுக்கு பாதிப்புகள் தொழில் ரீதியா இருக்காது. அதே மாதிரி கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை எடுத்து மெல்ல மெல்ல வெளியே வருவீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு கேது வர்றாரு. அந்த ராகு கேதுகளுக்கு உகந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்கள்ல ராகு கேதுகள் வரும்போது நன்மையான விஷயங்கள் அதிகமா செய்வாங்க. அந்த வகையில பார்க்கும்போது கேது வந்து ஆறாம் இடத்துக்கு வரும்போது கண்டிப்பா வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? கடன் பிரச்சனை இருந்து கண்டிப்பா வெளியே வருவீங்க. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறைபாடு நினைச்சா அது கண்டிப்பா சரியாகும். அதே மாதிரி வாழ்க்கையில வேலை தொழில் அமைப்புகள் உங்களுக்கு இருந்த மறைமுகமான எதிர்ப்பு அனைத்தும் வந்து தற்போது விலகும். குறிப்பா எதிரி தொல்லைகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லிடலாம். சரிங்களா? ஸோ இந்த மே மாதத்திற்கு பிறகு வாழ்க்கையில அவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய முதல் பகுதி கொஞ்சம் சுமார் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாத்தீங்கன்னா பெரிதளவுக்கு சோபிக்காதுங்க. ஆனா மே மாதத்திற்கு பிறகு வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் தொழில் ரீதியா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த படிக்கின்ற மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் படிச்சு முடிஞ்ச முடிச்ச உடனே டக்குன்னு நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே இருந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் செய்யலாம்னு நினைக்கிறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அதே வேலையில இருந்துக்கு பெரிய அளவுக்கு வேலை மாற்றம் தற்போது செய்ய வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்யறது சிறப்பா இருக்கும். இருபத்தைந்து பெருசா சோபிக்காது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ராசிக்குள்ள சனி பகவான் வரார். சனி ராசிக்குள்ள வந்துட்டாவே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை கண்டிப்பா கொடுப்பாரு. முடிஞ்ச அளவுக்கு மீன ராசிக்காரங்க ஒரு சேவ் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ஃபேமிலி லைஃப் தான். அவங்கள உங்க வழிக்கு வரணும்னு சொல்லி யோசிக்காதீங்க. நீங்க அவங்க வழிக்கு போயிடுங்க, அவ்வளவுதான் விஷயம். லைஃப் பார்ட்னர் வந்து பெருசா வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பெருசா இருக்காது. நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டம் பொறுத்தவரைக்கும். நீங்க யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரிங்க, இந்த டைம்ல வந்து நீங்க விட்டு கொடுத்து போய் தான் ஆகணும். இப்படி விட்டு கொடுத்து போனா மட்டும்தான் குடும்ப வாழ்க்கை பிரச்சனை எல்லாம் ஓடும், இல்லைன்னா கஷ்டம்தான். அது மட்டும் இல்லாம சனி ராசிக்குள்ள வரும்போது என்ன பண்ணுவார்னா மன அழுத்தங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். நெகட்டிவான விஷயங்கள் மனசுல அதிகமா ஓடும். சரிங்களா? நிறைய பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சோட வாழ்க்கையை சில பேர் அணுகுவீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்கள்ல குழப்பங்கள் அதிகரித்து இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, என் வாழ்க்கை என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்தை நினைச்சுன்னு ஒரு பயத்தை வந்து சனி வந்து கொடுப்பார்.
சரிங்களா? அது மட்டும் இல்லாம முயற்சிகள்ல கொஞ்சம் தடைகளை கொடுப்பார் இந்த சனி பகவான். ஏன்னா மூன்றாம் இடத்து சனி பகவான் பார்க்கும்போது எடுத்த காரியங்கள் எடுத்தெடுப்புல கை கூடாது. சரிங்களா? பிரச்சனைகள் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா வரும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, எது சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த எடுத்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல கண்டிப்பா நீங்க ஃபெயிலியர் ஆகுவீங்க. ரெண்டு மூணு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது தான் வெற்றி பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள், அதாவது தனித்து நீங்க பிஸ்னஸ் பண்றது, தொழில் பண்றது, வியாபாரம் பண்றது வேற. ஒரு ரெண்டு மூணு பேரோட சேர்ந்து ஒரு என்ன சொல்றது கூட்டாக தொழில் செய்றீங்கன்னா அதுல வந்து பிரச்சனையை கொடுப்பார் இந்த சனி பகவான். சரிங்களா? ஏன்னா ஏழாம் இடம் கூட்டு தொழில், அந்த இடத்துல சனி பகவான் பார்க்கும்போது இது சார்ந்த வகையில கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். சரிங்களா? குறிப்பா பணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. நண்பர்களா இருந்தாலும் சரிங்க, உறவினர்களா இருந்தாலும் சரிங்க, பணம் கேட்டு வரும்போது முடிஞ்ச அளவுக்கு இல்லைன்னு சொல்றதே நல்லது. அப்படி கொடுத்தீங்கன்னா கொடுத்த காசு திரும்ப வராது. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷமாச்சும் ஆகும் காசு திரும்ப வர. நாளைக்கு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வாங்கி போவாங்க, ஆனா கண்டிப்பா அந்த காசு நாளைக்கு வரவே வராது. ஆனா முடிஞ்ச வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கு இந்த காலகட்டங்கள்ல புதிய அறிமுகங்களை நம்பி முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி ஆன்லைனு, ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங் இதெல்லாம் கொஞ்சம் நீங்க இருக்கீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வைக்கிறது சிறப்பா இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ல முக்கியமான விஷயங்கள், திருமணம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஜென்ம சனியில ஜென்ம சனியில திருமணம் வந்து தற்போது செய்ய வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முடிஞ்ச அளவுக்கு சுய ஜாதகத்துல நல்ல ஒரு தசாபுக்தி நடக்கிறவங்க தாராளமா நீங்க திருமணம் செய்யலாம். தசாபுக்தி நடக்காதவங்க முடிஞ்ச அளவுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது சிறப்பா இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி தசை ரெண்டாம் அதிபதி தசை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமா நீங்க திருமணம் செய்யலாம். உங்களுக்கு வந்து குருபலமே இல்லைன்னா கூட தாராளமா திருமணம் செய்யலாம். ஆனா தசாபுக்தியும் சரியில்லை, நான் திருமணம் பண்ணியே ஆகணுன்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கு அப்படின்றவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பா இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பரா இருக்கு. மீனராசிகளை பொறுத்தவரைக்கும் நம்ம சேனல்லே வந்து இந்த சனி பயிற்சி பலன்களை பத்தி வீடியோ போட்டாச்சு. அது கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேங்க, இது வரைக்கும் நீங்க பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். அதில் வந்து சனி பயிற்சி எப்ப நல்லது கொடுக்கும், இந்த ஜென்ம சனி முழுமையா கெடுக்குமா இல்லை முழுமையா ஏற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி தெளிவா நம்ம வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கலாம். இப்போ தாராளமா நீங்க அந்த வீடியோ பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து நான் கொடுக்குறேங்க. ஸோ இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனத்துக்கு சாதகமாக தான் இருக்கு. ஆனால் இருபத்தைந்து கொஞ்சம் சுமார் தான். சரிங்களா? கொஞ்சம் பொறுமை இருந்தாலும் நீங்க அதிகமாக கடைப்பிடிக்கணும். வேலை தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருந்தாலும் கூட குடும்ப வாழ்க்கையில கண்டிப்பா விட்டு கொடுத்து போயாகணும். அது மட்டும் இல்லாமல் முயற்சிகள்ல கொஞ்சம் தடைகள் இருக்கும். மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா சில தடைகளை சனி பகவான் உண்டு பண்ணி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகம் உண்டு பண்ணி கொடுப்பார். குறிப்பா சோம்பல் தனம் அதிகமா உங்ககிட்ட குடிக்கொள்ளும், மந்தத்தனம் அதிகமா குடிக்கொள்ளும். எதுலையுமே பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடுகின்ற ஒரு சுபாவத்தை சனி பகவான் அதிகமா வளர்ப்பார். அதுதான் நீங்க முக்கியமா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தவிர்க்க வேண்டிய ஒரே விஷயம் சோம்பல் தான். அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கே முடிச்சிருங்க. மந்தத்தனம் முடிஞ்சளவுக்கு வேண்டாம். ரொம்ப ஆக்டிவா இருங்க. காலையில சீக்கிரமா எழுந்துக்குங்க. இந்த என்ன சொல்றது, ஒரு சோம்பல் அப்படின்ற விஷயம் உங்களை விட்டு விலகிட்டாவே வாழ்க்கை சூப்பரா இருக்கும். பிரச்சனையே இல்லாம சந்தோஷமா வாழ்க்கையை வந்து அடுத்த ஒரு வருஷம் கொண்டு போயிடுவீங்க அப்படின்னே சொல்லலாம்.
ஸோ இந்த காலகட்டங்களை முடிஞ்சிருக்க வந்து நிறைய அன்னதானம் பண்ணுங்க. உங்க கையால ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க இல்லாதவங்களுக்கு. அதே மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிகள் ஊனமுற்றவர்களுக்கு வந்து அவங்களோட தேவைகளை அறிந்து அவங்க தேவைகள் என்னவோ அதை நீங்க பூர்த்தி பண்ணும்போது இந்த ஜென்ம சனி பெருசா கெடுக்கவே கெடுக்காதுங்க. நன்மையான பலன்கள் அதிகமா இருக்கு. ஏன்னா உங்க கர்ம வினையை நீங்க தீக்குறீங்க அந்த இடத்துல. சரிங்களா? கர்மா வந்து கழியும் போது வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம சந்தோஷமா நம்மளால வாழ்க்கையை வந்து வாழ முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு ஒரு சாதகமான ஆண்டாவே அமைந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலி லைஃப்ல மட்டும் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போங்க. இந்த வழிபாடுகள் பண்ணுங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. சிவ வழிபாடு அதிகமா மேற்கொள்றது நல்ல ஒரு பலன்களை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.